எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெயிலுக்கு ஏற்ற தர்பூசணி ஜூஸ் தான் வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இது சாப்பிட்லாம்னு தான் என் தங்கச்சிக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன் அமலாவுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வெயிலுக்கு வந்து ஜூஸாக போட்டு குடிச்சிருவோம் அப்படின்னது. இப்போ ஜூஸாக தான் போட போகிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து நிறைய இப்போ பசங்களெல்லாம் ஸ்கூல் போயிட்டு வருவாங்க, உடம்பு ஓவர் ஹீட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பசங்களுக்கு வந்து கூலிங்காக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சது எப்போதுமே வந்து கொடுக்காதீங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த ஊருக்குமே பப்ளு சகாசு வந்து அழைச்சிட்டு போகல, வாட்டாருக்கே நான் அழைச்சிட்டு போய் தங்கவே இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவே பிள்ளைக்கு வந்து இருமல் சளி வந்து வாட்டி எடுக்குது பப்ளுக்கு. ஆனால் குளிர்ச்சி எதுவுமே நான் கொடுக்கவே இல்லை. பழங்கள் நிறையவே கொடுக்கலாம். எதுவுமே எங்கேயுமே போய் தங்காமையே உனக்கு ஃப்ரிட்ஜில் வச்சது எதுவுமே நான் வந்து பப்ளுக்கு கொடுக்கவே மாட்டேன். அது அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டயத்துக்கு கடுமையாக இருமலும் இருக்குது, சளியும் இருக்குது பப்ளுக்கு. அதனால நான் வந்து ஐஸ் போட்டு பப்ளுக்கு கொடுக்க மாட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ப பசங்கள்லாம் வெயிலேருந்து வராங்க, களைச்சி போய் வராங்க அப்படிங்கிறனால ஃப்ரிட்ஜில் இருந்ததை வந்து பசங்களுக்கு எடுத்து கொடுக்காதீங்க. நார்மலாகவே இதேமாரி நம்மளால் நம்மளுக்கு வீட்டில் எது கிடைக்குதோ சிம்பிளாகவே ஐஸ் போடாமவே பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். நாங்கள் ஐஸ் போட்டு கொடுப்போம், பசங்களுக்கு வந்து ஐஸ் இல்லாமல் தான் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஏன் அப்பா பசங்களுக்கு தான் கொடுப்பீங்க? அப்படி இல்லை, அதான் அதான் நம்ம கொடுக்கலாம், பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
நீங்கள்
நிறைய பழங்கள் ஆனால் வெயில் நேரத்தில் சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு ஐஸ் போட்டு கொடுக்காதீங்க. இன்றைக்கி எங்கள் மகேஷ் அக்கா வந்து தர்பூசணி ஜூஸ் போடுறாங்க.
சாப்பிட்றதான் கொஞ்சம்.
சப்ஜா சீட்ஸ் வந்து என்கிட்ட இருந்தது, அதுவும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஜூஸில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் கட் பண்ணுறியா?
ம்
உனக்கு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குக்கா, அந்த ஜோதிமணின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க.
போனா யாரு இந்த மாமா பண்ணுறாங்களா?
ஆ அட்டன் பண்ணவா?
அட்டன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணு.
ஒரு பீஸு கட் பண்ணி போட, ஒரு ஒரு பீஸு நாங்கள் சாப்பிட. இதில் அவ்வளோவா கருப்பு விதையே இல்லை.
கலரே செமையாக இருக்கலாச்சு.
ம் ம் இது போதுக்கா ரெண்டு பேருக்கும்.
ம்
ம் ஜீனி எதுவும் நாங்கள் சேர்க்கலை, அப்படியே அரைச்சி நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம்.
ம்
இது வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டுப்போம், அதுக்காக கொஞ்சம் கட் பண்ணுறேன். சரி போயிட்டு அரைச்சிட்டு வா.
ம்
நான் வந்து இது மாதிரி பொடிசாக கட் பண்ணுறேன்.
சரி, இது நல்லா ஊறிச்சு பாராச்சு.
ம் ஊறிடுச்சு வேறு.
இதை கடையில் வாங்கணும். ஜூஸ் எவ்வளவு?
ம் நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வரும் இந்த ஜூஸு.
ஐம்பது ரூபா, அறுபது ரூபா.
ஆமாம். ம் அரைச்சிட்டு வந்து ரொம்ப ஐஸ் போட வேணாம், ரெண்டு ஸ்கியூப் மட்டும் எடுத்து போட்டுக்க. ஐஸ் கியூப் போட்டு நல்லா அடிச்சு எடுத்து வந்துரு. அங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
இங்கே பாருங்கள், ரெண்டு ஐஸ் கியூப் சேர்த்து வந்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இந்த சின்ன சின்ன பீஸை வந்து இதோட சேர்த்து
ம் இது மாதிரி யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா குடிக்கலாங்க்கா. நம்மளே செஞ்சு சாப்பிட்றதுக்கும் அடுத்தவங்க செஞ்சு கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இருந்தாலும் இதே மாதிரி கிளாஸில் சாப்பிட்றது ஒரு ஒரு கிளாஸில் உடச்சி விட்டு
ஆ நம்ம எப்போ கிளாஸில் குடிக்கிறது அது மாதிரி நல்லாயிருக்கும். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யாருக்கெல்லாம் அப்படி பிடிக்கணும்.
இப்போ மேடம் புதுசாக கிளாஸ் வாங்கியிருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு கிளாஸ் உடச்சிட்டேன்.
ஆமாம், இது நாங்கள் இப்போ எல்லாம் வாங்கினோம். வெயில் காலம் வந்துட்டால் எவ்வளோ தான் டம்ளரில் குடித்தாலும் அந்த ஜூஸு கிளாஸில் குடித்தாதான் கடையில் குடித்த மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். சப்ஜா சீட்ஸை போட்டுக்கோ, அதை அந்த விதையை.
நல்லா ஊறிடுச்சு பாருங்க.
ஊறிடுச்சு. ஆமாம்
ஜூஸுக்கே இதுதான்.
ஆமாம், இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கோ, அது கடிபடுறது நல்லாயிருக்கும். ம்
இது ஏன்னா அதில் வெ விதையெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது வெறும் பழம் மட்டும்தான், வடிகட்டுறதில்ல.
ம்
அப்படியே வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஓ
கண்டிப்பாக இதேமாதிரி பசங்க சாப்பிடாத பசங்க வரையும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.
இல்லை, பபுளு சகாசு அம்மா என்னை விட்டுட்டு ஜூஸ் குடிச்சிங்களான்னு வந்து கேட்பாங்க பாரு சாயந்தரம்.
ஆமாம், இந்தாச்சு உனக்கு.
ம்
இங்கே பாருங்க, வீட்டிலேயே வந்து சூப்பராக வந்து ஜூஸ் போட்டாச்சு, தர்பூசணி ஜூஸு. என் தங்கச்சி ஒரு கிளாஸு, எனக்கு ஒரு கிளாஸ்.
ம் இங்கே இருக்க அந்த சீட்ஸ் எல்லாம் நல்லா தெரியுது. சூப்பராக இருந்திருக்கு ஜூஸு. குடிப்போமா? இங்கே சோச்சக். ம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
இனிப்பு போடாமல் அந்த அந்த இனிப்பே கரெக்டாக இருக்குது.
இனிப்பு ஏன்னா நிறைய பேர் வந்து இனிப்பு அதிகமாக சேர்த்துக்க மாட்டீங்க.
ம்
இனிப்பு இல்லாமையே, ஏன்னா இதில் நல்ல இனிப்பாக இருக்குது இந்த பழம், அதனால் வந்து நாங்கள் இனிப்பு சேர்க்கலை. ஐஸ் கட்டியும் வந்து அதிகமாக சேர்க்கலை.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
இப்போ நம்ம வெயில் டயத்தில் எங்கேயாச்சும் போயிட்டு பசியோடு வந்தால் கூட இதேமாரி ஜூஸ் அடித்து சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சமைச்சிட்டு பொறுமையாக கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.